சிலருடைய மெசேஜும் சுவிசேஷம் பிரசங்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, அதை புடுப்புடுக்கார சொல்கிற மாதிரியே இருக்கும். இது வரைக்கும் நடக்காத காரியங்கள் எல்லாம் நடக்கும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி போகிறது. நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள். அழுகிற உங்கள் கண்கள் ஆச்சரியத்தை காணப்பட போகிறது. நீங்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் எல்லாவற்றையும் திரும்பிக் கொள்வீர்கள். உங்கள் வாழ்வு துளிர்க்கும், ஆசீர்வாதம் பெருகும், உயரமாய் வளர்வீர்கள். நீங்கள் பிரயாசப்பட்ட பலன்கள் அனைத்து வந்து சேரும். உங்கள் காரியத்தில் எழுந்து நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். நல்ல செய்தி உங்கள் குடும்பத்தில் கடந்து வரும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவங்க தலைப்பெல்லாம் பார்த்தா இப்படி தான் இருக்கும். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு புடுப்புடுக்காரர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, உங்கள் வீட்டில் இப்படி நடக்க போகிறது, இப்படி நடக்க போகிறது அப்படின்ற மாதிரியே இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, ஊழியத்திலே நம்ம சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல வேண்டும். இப்போது ரெட்டிப்பான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் நாம் எப்படி இருக்கணும்? யோபு போல இருக்கணும். யோபு கடவுள் சாட்சி கொடுக்குற அளவுக்கு உத்தமமாய் வாழ்ந்தார். கடவுள் என்ன சாட்சி கொடுத்தார்? உத்தமனாய் நடத்தி நீடிய நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனை இவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு யோபு உண்மையாய் வாழ்ந்தார், உத்தமமாய் வாழ்ந்தார். அவர் எல்லாவற்றிலும் சோதனைன்னா அவரை மேலே யாருமே வந்ததில்லை. சொத்துகள் போனது, பிள்ளைகள் அத்தனை பிள்ளைகள் மரித்து போனார்கள், வியாதி வந்தது, பருக்கள் வந்து அவன் சுரட்டை எடுத்து சுரண்டிக்கிட்டே இருக்கா, ரத்தமும் சீலும் அப்படியே அவன் உடம்புல வருது. சாம்பலில் போய் உட்காந்துட்டு கத்தர் கொடுத்தா கத்தர் எடுத்த கத்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக என்று சொல்கிறார். அவங்க மனைவி ஜீவனை விடுங்க, கடவுளை தூசித்து அப்படின்னு சொல்லும்போது, கத்தரிடத்துலேருந்து நன்மை பெற்ற நீ தீமை பெறும்போது ஏன் இப்படி பைத்தியக்காரமே பேசுகிறேன்னு சொல்லி மனைவியே அதட்டுறார். ஸோ இந்த அளவுக்கு அவர் எல்லாவற்றிலும் ஜெயித்தவர். அதனால் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வந்தது. நாம் அப்படி இருப்போமா? சின்ன சின்ன தப்பு, சின்ன சின்ன ஒரு சோதனை வரக்கூடாது, சின்ன சின்ன கஷ்டம் அது நம்ம பாவத்தை நிமித்தமாக வந்திருக்கும். அதுக்கே ஆண்டவர் சோதிக்கிறார், ஆண்டவர் என்னை கைவிட்டார் என்று ஆண்டவரை திட்டுவோம். ஆனால் யோபு அப்படி கிடையாது. அவருக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அவர் எப்படி வாழ்ந்தார் என்றதை நம்ம யோசிக்கணும். இன்னொன்று, நாம் எப்படி இருந்தால் என்ன நன்மை வரும், என்ன செய்தால் நன்மை வரும் அப்படின்னு சத்தியத்தை சத்தியமாய் சொல்ல வேண்டும். இங்கே சங்கீதத்திலே 1ஆம் அதிகாரத்திலே 1லேருந்து பாருங்கள். துர்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனை நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாருக்கு வாய்க்கும்? துர்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். அதன்படி நடக்கணும்.
அவனே நீர்க்காலையில் ஓரமாயினா ஒரு காவா ஓரத்தில் ஒரு நல்ல நீர் ஓடுற ஓரத்தில் மரம்லாம் எப்படி இருக்கும்? செழிப்பாக அழகாக இருக்கும் இல்லையா? கனி தந்து அது காலத்தில் கனி தந்து நல்லா பசுமையாக இருக்கும். அதே போல் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். நாம் எப்படி வாழ்ந்தால் எப்படி இருப்போம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டை நம்ம உண்மையை அந்த வேதத்துலேருந்து எடுத்து மெசேஜ் சொல்லணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சங்கீதம் 128 அதிகாரத்தில், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ கன்றுகளைப் போல இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். யார் ஆசீர்வதிக்கப்படுவான்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நடக்கிறவன் தான். இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? உன் மனைவி உன் வீட்டோரங்களில் திராட்சை செடி கனியை போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவர கன்றுகளை போல இருப்பார்கள். இப்படியெல்லாம் ஆசீர்வாதம் வரணும்னா நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு முன்மாதிரி அழகான கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நடக்கிறவனே. நாம் இப்படி நம்ம மெசேஜ் சொல்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி என்ன வசனம் சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் இப்படியாக இருப்பீர்கள் என்றால் அது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ இருக்கிற ஜனங்கள் பாவம் பெருகிய காலத்தில் இருக்கிறாங்க. ஆண் ஆணும் பெண் பெண்ணும் எல்லா விபச்சார சிந்தனையில் பெருகி கொண்டே இருக்கிறார். எல்லார் கையில் செல்போன். எப்படி இருக்காங்க தெரியுமா? கடவுளை மறந்து ஜீவிக்கிற காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கிறார். அவர்களுக்கு போய் நீங்கள் இப்படி இருப்பீர்கள், அப்படி ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்றால் அவர்களுக்கு ஏறாது. அவர்களுக்கு என்ன நடந்தால் எப்படி சொல்லணும், அதாவது நீங்கள் இப்படி நடந்தால் தான் இப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆண்டவருடைய 10 கட்டளை செய்தால் தான் நீங்கள் போகிலும் வருகிலும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, நீங்கள் செய்கிற தொழில் ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படி நாம் முன்னாடி இருக்க வசனத்தை நம்ம சொல்லி இப்படியாக சொல்லணும். சரிங்களா? இன்னொன்று, நான் எல்லா ஊழியர்களையும் நான் குறை சொல்லவில்லை. அந்த ஆசீர்வாதத்தை நோக்கி ஓடுகிற பிள்ளைகள் இருக்காங்க பார்த்தீங்களா? அவர்களுக்காகவே இவர்கள் மெசேஜ் சொல்கிற மாதிரியே இருக்கும். அதை பைபிளாக நீங்கள் சத்தியத்தை சத்தியமாக சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம்தான். அது எப்படி ஆசீர்வாதமாகும்? மாறும் பரலோகம் எப்படி கிடைக்கும்? அதை கரெக்டாக சொல்ல வேண்டும். நீங்கள் பாவம் செய்தால் இப்படி தான் இருப்பீர்கள் என்பதை சொல்ல வேண்டும். கனி கொடுக்காத மரம்லாம் அக்கினியிலே சுட்டெரிக்கப்படும். கடைசி காலத்திலே நரகம் என்று இருக்கும் என்பதை சொல்ல வேண்டும். சரிங்களா? ஜனங்களை, நீங்களும் சத்தியத்தை சத்தியமாய் கேளுங்கள். பொய்யான உபதேசத்துக்கு, கள்ள போதகத்துக்கு விலகி ஓடுங்கள். சரிங்களா? Thank you.